ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi 2ஆம் 10 10ஆம் திருமொழியின் 8ஆம் பாசுரத்தை அனுபவிக்க நாம் மானசீகமாக இப்போது ஆயர்பாடியை அடைகிறோம். பெரியாழ்வார் யசோதையிடம் 8வது கோபிகை வந்தாள், புகார் சொல்ல தயாரா இருக்கா? பெரியாழ்வார் யசோதை கேட்டா, உனக்கு என்னமா பிரச்சனைன்னா, கண்ணனுடைய வேகம் தான் எனக்கு பிரச்சனையா இருக்குன்னா. வேகம் பிரச்சனையா? புரியலையேன்னா பெரியாழ்வார் யசோதை. அந்த பெண் சொல்றா, முன்னொரு சமயம் கஜேந்திரன் என்ற ஒரு யானை அதன் காலை முதலை கவ்வ எம்பெருமானை ஆதி மூலமே என்னை காப்பாற்று என்று கதறி அழைக்க, அந்த யானையை காப்பதற்காக கருட வாகனத்தின் மீது கஜேந்திர வரதனாக இந்த கண்ணன் தானே முன்பு வந்தான். ஐயோ என்ன வேகம், என்ன வேகம், கருடனே வேகமா தான் பறந்து வருவார். ஆனா இவர் இன்னும் கருடனை வேகமா போ, வேகமா போ, வேகமா போங்கிறாரே. அப்போ அந்த கோபிகை சொல்றாளாம், யானையை காப்பாத்தணும் அவசரம், அது ஒரு புறம் இருக்கட்டும், ஆனா யானையை காப்பாத்த போற வழியில கருடன் ரொம்ப வேகமா பறந்து அதனால எம்பெருமானுக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்தால், ஏதாவது விபத்து நேர்ந்தால் அதை எங்களால் பொறுத்து கொள்ள முடியுமா? கொஞ்சம் இனிமே எங்க போனாலும் மெல்ல போக சொல்லுங்கோ, எதுக்கு இவ்வளவு அவசரம், மெல்ல போகலாம் இல்லையா? அதை சொல்வதுதான் இந்த 8வது பாசுரம். ஆக எப்பவோ நடந்ததுக்கு இப்ப அந்த பெண் வருந்துகிறாளாம். நமக்கு தோணும், என்னப்பா இது, கஜேந்திர மோட்சத்தின் காலம் வேற, உலகளந்த காலம் வேற, கிருஷ்ணாவதார காலம் வேற, பாடும் பெரியாழ்வாரின் காலம் வேற, அப்ப நடந்ததுக்கு இப்ப யாராவது வருத்தப்படுவாளான்னா, உண்மையான பக்தியில அப்படி ஒரு கலக்க நிலைங்கிறது இருக்குமா? எல்லாம் தெளிவா இருக்கேன்னு சொல்றது பக்தி இல்ல. ஐயோ பகவான் நன்னா இருக்கணுமே, நன்னா இருக்கணுமே. அப்போ ஒருவேளை ராமாவதாரத்துல தண்டகாரண்யத்துல நடந்தப்போ அவன் திருவடி வலிச்சிருக்குமோ, கிருஷ்ணாவதாரத்துல பிருந்தாவனத்துல நடந்தப்போ திருவடி வலிச்சிருக்குமோ, உலகத்தெல்லாம் அழுத போது வலிச்சிருக்குமோ? இன்று வரை பரிந்து கொண்டே இருப்பதற்குத்தான் பக்தி என்று பெயர். அதனால பக்தியில இப்படி சொல்வதுல தப்பே இல்லை. இது ஆச்சாரியர்கள் ஆதரிக்கிறார்கள், பகவானே திருவுள்ளம் மகிழ்ந்து ஏற்கிறான். ஆக 8ஆம் பாசுரம், கஜேந்திரனை காப்பாத்த ரொம்ப வேகமா பறந்து வந்துட்டான். சில பேர் டிராவல் சிக்னஸ், வெர்டிகோ, தலை சுத்தல், வாந்தி, எத்தனையோ பிரச்சனை சொல்லுவா. இவ்வளவு வேகமா பறந்து வரலாமா, இனிமே மெதுவா வர சொல்லுங்கிறா. 8வது பாசுரம், தாழை தன் ஆம்பல் தடம் பெரும் பொய்கை வாய் வாழும் முதலை வலைப்பட்டு வாதி புண் வேழம் துயர்கெட விண்ணோர் பெருமானாய் ஆழி பணி கொண்டானால் இன்று முற்றும் அதற்கு அருள் செய்தானால் இன்று முற்றும். தாழை தண்ணாம்பல் தடம் பெரும் பொய்கைவாய் வாழும் முதலை வலைப்பட்டு வாதிப்புண் வேழம் துயர்கெட விண்ணோர் பெருமானாய் ஆழி பணி கொண்டானால் இன்று முற்றும் அதற்கு அருள் செய்தானால் இன்று முற்றும். இப்போ பெரியாழ்வார் யசோதையிடம் அந்த கோபிகை காட்சியை வர்ணிக்கிறாள். கஜேந்திர மோட்சம் நடைபெற்ற இடம் ஸ்வேத துவீபம் என்ற தீவு. அங்கே திரிகூட்டம் என்ற ஒரு மலை, அந்த மலையிலே ஒரு தாழ்வரை, அந்த தாழ்வரையில் ஒரு சோலை, அந்த சோலையிலே ஒரு பொய்கை. அந்த பொய்கை எப்படி இருக்கான்? தாழை. அந்த பொய்கை கரையிலே பார்த்தால் தாழைனா தாழம்பூன்னு அர்த்தம். தாழம்பூக்கள் நிறைய பூத்திருக்கான். அப்புறம் தன் ஆம்பல், அந்த பொய்கைக்கு உள்ளே பார்த்தால் ஆம்பல்னா அல்லிப்பூன்னு அர்த்தம். செங்கழு நீர் வாய் நிகழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின கான், திருப்பாவையில பாக்குறோம் இல்லையா? ஆம்பல் என்பது அல்லி, தன் என்றால் குளிர்ச்சியானன்னு அர்த்தம். தன் ஆம்பல் என்றால் குளிர்ச்சியான அல்லின்னு அர்த்தம். இந்த பாட்டின் வியாக்கியானம் பாருங்க, மணவாள மாமுனிகள் வேறுபடுத்தி வியாக்கியானம் பண்றார். அந்த பொய்கை குளத்துக்கு என்ன சிறப்புன்னா அதுக்கு வெளியில தாழம்பூ பூத்திருக்கு, உள்ளுக்குள்ள அல்லி பூத்திருக்குன்னார். ஏன்னு கேட்டோம், ஏன்னா தாழம்பூ என்பது தண்ணீருக்குள் பூக்காது, தரையில் பூக்கக்கூடிய பூ, அதனால தரையிலன்னு புரிஞ்சுக்கணும். அதே சமயம் அல்லி என்பது தரையில் பூக்காது, தண்ணீரில் தான் பூக்கும், அதனால அது தண்ணீர்னு புரிஞ்சுக்கணும். ஆனா நாம் அடுத்த கேள்வி கேட்டோம், பாட்டுல அப்படி இல்லையே, தாழை தண்ணாம்பல், தாழம்பூ அல்லிப்பூ அப்படித்தானே இருக்குன்னோம். மணவாள மாமுனிகள் வேறுபடுத்தினார். இல்லை இல்லை, தாழம்பூவை வெறுமன குறிப்பிட்ட பெரியாழ்வார் ஆம்பல்ங்கிற அல்லிய சொல்லும் போது தன் ஆம்பல்னு சொல்லியிருக்கார். தன்னா தன்மை, குளிர்ச்சின்னு அர்த்தம். ரொம்ப வெப்பமா இருந்தா தணிக்கணும்னு சொல்றோம் இல்லையா, தன் என்றால் குளிர்ச்சின்னு அர்த்தம். தாழம்பூவை வெறும் தாழம்பூன்ட்டார், ஆம்பலை மட்டும் தன் ஆம்பல், குளிர்ந்த ஆம்பல்ங்கிறார். காரணம் என்னன்னா அது குளிர்ந்த பொய்கையில பூத்திருக்கு, அதனால பாட்டிலேயே அகக்குறிப்பு இருக்கு. பொய்கை கரையிலே தாழம்பூ இருக்கு, அது கரையில் இருப்பதால குளிர்ந்து இல்லை, ஆனால் அந்த தண்ணீருக்குள்ளேயே அல்லி பூத்திருக்கு, தண்ணீர்ல இருப்பதால் குளிர்ந்திருக்கு, அதனால வெறும் தாழையும் தன் ஆம்பலும் பூத்திருக்கக்கூடிய பொய்கை. கரையிலே தாழம்பூ, பொய்கைக்குள்ளே பார்த்தால் அல்லிப்பூ ஆம்பல் பூ. தடம் பெரும் பொய்கை வாய். அந்த பொய்கை எப்படி இருக்கான்? தடனாலே பெரியன்னு தான் அர்த்தம், பெரும்னாலும் பெரியன்னு அர்த்தம். தடம் பெரும்னு ஒரே பொருள் வரும்படியா ரெண்டு வார்த்தை போட்டால் அதற்கு ஒரு பொருட்பன்மொழின்னு பேரு. எதுக்குன்னா கொஞ்சம் வலியுறுத்தி சொல்வதற்காக, ரொம்ப ரொம்ப பெரிய என்று சொல்வதற்காக. சில பேர் நடு சென்டர்ல நில்லும்பா பாருங்க, நல்ல மத்தியில நில்லுங்கிறத கொஞ்சம் வலியுறுத்தி சொல்றாருன்னு அர்த்தம். அது போல தடம் பெரும், தடம் மிகப்பெரிய, பெரும் மிகப்பெரிய, அதாவது ரொம்ப ரொம்ப பெரிதாக இருக்கக்கூடிய பொய்கை வாய். இந்த இடத்துல வாய்னா அதிலேன்னு அர்த்தம். வாய் என்ற சொல் இங்க ஏழாம் வேற்றுமை உருபா வந்திருக்கு. ஐயால் கூ இன்னது கண்ணுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்தின் கண், அந்த இடத்தில் பொய்கை வாய் அப்படின்னா பொய்கையிலேன்னு அர்த்தம். ஆக பொய்கையே இப்போ கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. கரையில தாழம்பூ எல்லாம் பூத்திருக்கு, குளிர்ந்த ஆம்பலாகிய அல்லி பொய்கைக்குள்ள பூத்திருக்கு. தடம் பெரும் பொய்கை வாய், மிகவும் பெரிதாக இருக்கக்கூடிய பொய்கையிலே.
இப்போ மணவாள மாமுனிகள் அடுத்து ஒரு வியாக்கியானம் பண்ணார். நாம உடனே ஒரு கேள்வி கேட்போம், அந்த யானை பெருமாளுக்காக தாமரை பூ தானே பறிக்க போச்சு, அந்த பொய்கை கரையில தாழம்பூ பூத்திருக்குன்னார், பொய்கைக்குள்ள அல்லிப்பூ பூத்திருக்குன்னார், தாமரையை பத்தி சொல்லவே இல்லையேன்னு கேட்டோம். அதுக்கு மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணார். அங்க ஆம்பல் அல்லின்னு சொன்னது குளத்தில் பூத்திருக்கும் மற்ற பூக்களுக்கெல்லாம் உபலட்சணம் ஆகு பெயர். அல்லி பூத்திருக்குன்னா அல்லி மட்டும் இல்ல, அல்லி போல எல்லா பூக்களும் பூத்திருக்கு, தாமரையும் பூத்திருக்கு, அதை அந்த யானை பறித்தது என்று கொள்ள வேண்டும். இந்த ஆகு பெயர் ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக ரொம்ப ட்ரெடிஷ்னலா கிளாசிக்கலா ஒரு உதாரணம் சொல்லிட்டே இருப்பா. மாடியில வடாம் வத்தல் காய போட்டாலாம். ஒரு பையனை காவலுக்கு உட்கார வச்சா, டேய் குருவி வராம பாத்துக்கோ, குருவி வந்து சாப்பிடாம பாத்துக்கோன்னா. சரின்னா அவனும் உட்காந்துட்டான். சாயந்தரம் வந்து பார்த்தா காய வச்ச வடாம் வத்தல் ஒன்னையும் காணும். என்னடா ஆச்சுன்னு கேட்டான். காக்கா வந்து சாப்பிட்டு போயிடுத்துன்னா. டேய் உன்னை எதுக்குடா இங்க உட்கார வச்சதுன்னு கேட்டா, நீ குருவி வந்து சாப்பிடாம தானே பாத்துக்க சொன்ன, காக்கா வராம பாத்துக்கோன்னு சொன்னியான்னு கேட்டான். பா குருவி என்று அங்க சொன்னாலே காக்கா குருவி எதுவுமே வராம பாத்துக்கோன்னு தான் அர்த்தமே ஒழிய புறா வந்தா பரவாயில்ல கிளி வந்தா பரவாயில்லன்னு அர்த்தம் இல்ல. அங்க குருவி என்ற ஒரு வார்த்தை மொத்த பறவை இனத்தையும் குறிக்கிறது. அப்படியே இங்க பொருத்திக்கோங்க, அங்க ஆம்பல் என்ற ஒரு வார்த்தை எல்லா பூக்களின் இனத்தையும் குறிப்பதாலே தாமரையும் பூத்திருக்குன்னு அர்த்தம். அந்த தாமரையை யானை பறித்தது என்பதும் இதிலேயே அடக்கம். தாழை தண்ணாம்பல் தடம் பெறும் பொய்கை வாய், அந்த பொய்கையிலே வாழும் முதலை, வாழும் வாழ்ந்திருக்கக்கூடிய வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய முதலை. அந்த முதலையை பத்தி ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் மணவாள மாமுனிகள் சாதிச்சிருக்கார். அதாவது இது மற்ற புராணங்கள்ல இல்ல, ஆனா மாமுனிகள் அவருக்கு ஆச்சாரியன் அனுகிரகத்தால் வந்த ஞானத்தோடு ரொம்ப சுவாரஸ்யமா ஒரு விஷயம் சாதிக்கிறார். என்னன்னா, அந்த முதலை யாருன்னா ஹூஹூ என்ற கந்தர்வன், தேவலர் என்ற ஒரு முனிவருடைய சாபத்தால் தான் அவன் இப்போ முதலையா வந்து பிறந்திருக்கான். அந்த முதலை என்ன பண்ணித்தான், அந்த குளத்தில் வசிக்கும் காலத்துல கூட அதுக்கு முன்ஜென்ம ஞாபகம் இருந்துதான். ஐயோ நாம ஹூஹூன்னு கந்தர்வனானா இருந்தோம், ஹூ ஆமைன்னு நாம கேட்டா who who ஆமைன்னு அவன் பதில் சொல்லுவான். ஏன்னா அவன் பேரே who who தான். ஹூ ஆமைன்னு நாம சொல்றோம், who who ஆமை, அவன் பேர் who who, அதான் அவன் பேரே. அவன் நினைச்சு பார்த்தானா, கந்தர்வனா தானே இருந்தேன், தெரியாம தேவலருங்கிற ஒரு முனிவர்கிட்ட போய் பிழை செய்தேன், இப்படி முதலையா வந்து பிறந்துட்டேன். அந்த முனிவர்கிட்ட அப்போவே பிரார்த்திச்சானா, எனக்கு ஏதாவது சாப விமோச்சனம் சொல்லுங்கோன்னு. அப்ப அந்த முனிவர் சொன்னாராம், நீ ஒரு பொய்கையில் போய் வசிப்பாய், எப்போ ஒரு யானை அந்த பொய்கையில இறங்குறதோ அந்த யானையோட காலை போய் கவ்வு, உனக்கு நற்கதி கிடைக்கும்னாராம். அதுல என்ன சுவாரஸ்யம்னா, பகவானுடைய திருவடிகளை போய் பிடிக்கிறத விட பகவானுடைய அடியவனின் திருவடியை பிடிப்பதுங்கிறது ரொம்ப ஏற்றம் இல்லையா? பெருமாள் திருவடியை நேரா பற்றினா கூட கொஞ்சம் தாமதமா தான் அனுகிரகம் கிடைக்கும். பகவானுடைய அடியார்களின் திருவடியை நாம பிடிச்சுட்டோம்னா பெருமாளே ஓடி வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணிடுவாராம். அதனால அந்த முதலையும் எந்த எண்ணத்தில் யானைக்காலை கவ்வியதென்றால், இது எதுவும் அடியனா இட்டுக்கட்டி சொல்லல, இங்க மாமுனிகளுடைய வியாக்கியானம் பாருங்கோ, அடியன் அப்படியே சேவிச்சுடுறேன். நெடுங்காலம் எல்லாம் நம் சாப மோட்சணத்துக்கு ஓர் ஆணை வருவது எப்போதோ என்கிற நினைவோடே அதனுள்ளே வர்த்தித்த முதலையாகிற வலையிலே அகப்பட்டு. அந்த முதலைய பத்தி ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் மாமுனிகள் சாதிக்கிறார். இப்போ உடனே நமக்கு தோணும், புராணத்துல ஒரு மாதிரி இருக்கு, இப்படி இதுல இப்படி இருக்கே, மாத்தி சொல்லிட்டாரா? நம்ம ஆச்சாரியர்கள் எல்லாம் அப்படி நினைக்கவே கூடாது. பகவான் எப்போதுமே ஒத்தொத்தருக்கு ஒவ்வொரு விதமான அனுபவத்தை கொடுக்கறான். அவ அந்த மாதிரி அனுபவிச்சிருக்காருன்னா ரெண்டையும் சேர்த்து நாம ரசிப்பதுதான் வசதியை ஒழிய இதுல விசாரம் பண்றதுக்குன்னு ஒண்ணும் இல்ல. இந்த ரசனை பாருங்க, வாழும் முதலை ஏன் அப்படி வியாக்கியானம் பண்ணியிருக்காருன்னா, வாழும் என்றால் வாழ்ச்சி பெற்றன்னு அர்த்தம். பொதுவா வாழறான்னு நம்ம எல்லாரையும் சொல்ல மாட்டோம், பூமியில இருக்கான்னு சொல்லுவோம். ரொம்ப க்ஷேமமா இருந்ததா டே அவனுக்கெல்லாம் வாழ்வுடான்னு வாழறான்னு சொல்லுவோம் இல்லையா? இங்க இந்த முதலையை பெரியாழ்வார் குறிப்பிடும் போது வாழும் முதலைன்ட்டார். வாழறதுன்னு சொல்ற அளவுக்கு அதுக்கு என்ன வாழ்ச்சி கிடைச்சதுன்னா, கஜேந்திரன்கிற ஒரு பாகவதன், பரம பக்தன், அந்த யானை எப்ப வருமோ எப்ப வருமோ எப்ப வருமோ, அந்த யானையின் பாதத்தை எப்ப பிடிக்க போறேனோ, பிடிச்சா எனக்கு சாப விமோச்சனம் கிடைக்குமே, யானையின் திருவடியை பிடிச்சுட்டா சாப விமோச்சனம் கிடைக்குமே, அந்த பாகவத பக்தியோடு காத்துட்டு இருந்ததான். அடியார்களோட திருவடிகளையே தியானிச்சுன்னு வாழறோம்னா அது போல ஒரு வாழ்வு கிடைக்குமா? அதனாலதான் அது வாழும் முதலை. இப்ப அந்த வெர்ஷன் படி சொல்றதா இருந்தா இருக்கும் முதலைன்னு சொல்லியிருக்கலாம், அந்த தண்ணீருக்குள்ள ஒரு முதலை இருந்ததுன்னு சொல்லியிருக்கலாம். முதலை வாழ்ந்ததுன்னு சொல்றாருன்னா அப்போ வாழ்ச்சி பெற்றதா இருக்கணும். எது வாழ்ச்சி? அந்த ரிஷி சொல்லியிருக்கார், ஒரு யானை வரும், யானையோட காலைப்பிடி, அப்பதான் உனக்கு மோட்சம் கிடைக்கும், அதனால இது காத்துன்றதுதான். எப்போ அந்த பரம பாகவதனான கஜேந்திரன் யானை எப்ப வரப்போறது, நான் எப்ப அதன் காலை பிடிக்க போறேன், எப்ப சாப விமோச்சனம் கிடைக்க போறதுன்னு பக்தனையே சிந்தித்து கொண்டு வாழ்ந்ததாலே வாழும் முதலை வலைப்பட்டு வாதிப்புண். இப்ப கஜேந்திரன்கிற யானை சரியா அந்த இடத்துக்கு வருது. வந்து என்னாச்சுன்னா வலைப்பட்டு, வலை அப்படின்னா அந்த முதலை விரித்த வலைன்னு அர்த்தம். இந்த யானையை பிடிக்கணும்னு பார்த்தது இல்லையா, வலை, அந்த முதலையின் வலையிலே பிடியிலே, பட்டுனா அகப்பட்டு மாட்டிக்கொண்டுன்னு அர்த்தம். ஆக தாழை தண்ணாம்பல் தடம் பெரும் பொய்கை வாய், அந்த பொய்கையிலே வாழும் முதலை. எப்ப யானை வரப்போறதுன்னு காத்திருந்து வாழ்ந்தது முதலை. வலைப்பட்டு அதன் வலையில சரியா வந்து யானை மாட்டின்றது, மாட்டிக்கொண்டு வாதிப்புண், வாதிப்புண்ணுன்னு இருக்கு பாருங்க, அத வாதிப்பு பிளஸ் உண் என்று பிரித்து கொள்ள வேண்டும். இங்க வாதிப்புன்னா பாதிப்பு, பாதிப்புன்னு சொல்லுவோம் பாருங்க, அதுதான் வாதிப்புன்னு இருக்கு. வாதிப்பு என்றால் ஒரு சங்கடம், கஷ்டம், வருத்தம்னு அர்த்தம். நம்ம ஹெல்த்லயே சொல்றோம் இல்லையா, உடம்பிலே இந்த உறுப்புக்கு பாதிப்பு ஏற்பட்டது, இவருக்கு கணையம் பாதித்தது, இருதயம் பாதித்ததுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பாதிப்பு அதுதான் வாதிப்பு. உண் என்றால் உண்ணுதல், அதாவது இங்கே அனுபவித்தல்னு அர்த்தம். வாதிப்பு உண் என்றால் அந்த பாதிப்புக்கு உள்ளானது, பாதிப்பை அனுபவித்ததுன்னு அர்த்தம். வாழும் முதலை வலைப்பட்டு அந்த முதலையினுடைய வலையில சிக்கி கொண்டு வாதிப்புண், இந்த யானை படாத பாடுபடுறது, அந்த முதலையின் பிடியிலேருந்து தன் காலை வெளியில எடுக்கலாம்னு பாக்குறது, என்ன பண்ணாலும் யானையால தப்பிச்சு வர முடியல, பாதிப்புண்டு கஷ்டப்பட்டது. இப்ப அந்த கஷ்டம் தீரணும்னா வேற வழி இல்ல, எம்பெருமான் ஒருவன் தான் காக்க முடியும்னு புரிந்து கொண்டது. அதனால ஆதி மூலமே என்று பகவானை அழைத்தது. அந்த முதலையும் என்ன பண்ணித்தான், யானையோட காலை பிடிச்சதே எதுக்குன்னா, நீ சீக்கிரமா எம்பெருமானை கூப்பிடு, கூப்பிட்டா ரெண்டு பேருக்கும் சாப விமோச்சனம் கிடைக்குமே, அதுக்காக முதலையும் பிடித்து யானையினுடைய கால்களை நன்றாக இறுக்கி பிடிக்க யானையும் ஆதி மூலமே நாராயணா ஓ மணிவண்ணா நாகணையாய் வாராய நாரிடரை நீக்காய் என்று அந்த யானை எம்பெருமானை அழைக்க பகவான் ஓடி வரானா. அதை அடுத்த வரி பாருங்க. வேழம் துயர்கெட விண்ணோர் பெருமானாய். வேழம், எந்த வேழம்? வாதிப்பு உன் வேழம். வாதிப்பு அந்த பாதிப்பை, உன் அதற்கு உள்ளான வேழம், வேழம்னா யானைன்னு அர்த்தம். அந்த வேழமானது துயர் கெட, அதனுடைய துயர் கஷ்டம் என்பது, கெட என்றால் நீங்கன்னு அர்த்தம். வேழம் துயர் கெட, அந்த யானையினுடைய துன்பமானது. அதுலயும் பாருங்க, வியாக்கியானம் ரொம்ப அழகா பண்ணியிருக்கார் மணவாள மாமுனிகள். துயர் என்பதற்கு உடலில் ஏற்பட்ட துயரம்னு சொல்லல, மனத்துயர்னு வியாக்கியானம் பண்ணிட்டார். துயர் என்றால் மனத்துன்பம். அது என்ன மனத்துன்பம்? ஆமா, அந்த யானை ஒரு தாமரையை பறிச்சுடுத்து, அந்த தாமரையை பெருமாள் திருவடியில சேர்க்கணும்னு ஆசைப்பட்டது. நடுவுல வந்து முதல்ல காலை கவிடுத்து. அதனால இந்த யானைக்கு வேற வழி தெரியாம, ஐயோ ஒரு தாமரையை பறிச்சுட்டோம், இத பெருமாள் திருவடியில சேர்க்கணும்னு ஆசைப்படுறோம், முதல்ல பிடிச்சு இழுத்துட்டு இருக்கே. அந்த யானை சொல்லித்தான், எனக்கு இந்த வலியை பத்தி கவலை இல்லை, எனக்கு உயிரே போனாலும் கவலை இல்லை, மோட்சம்தான் போறேன். ஆனா ஒரு கைங்கரியத்துக்காக தாமரையை பறிச்சுட்டு இதை எம்பெருமான் திருவடியில சேர்க்க முடியாம போயிட்டா நான் வாழ்வதற்கே அர்த்தம் இல்லையே, இந்த தாமரையை எப்படியாவது பெருமாள் திருவடியில சேர்க்கணும்னு மனதளவில் கஷ்டப்பட்டது. அதுதான் பெரிய துயரமா. அதனாலதான் வேழம் துயர்கெட என்றால் அந்த யானையினுடைய மனத்துன்பம் நீங்கும்படியாக விண்ணோர் பெருமானாய் பகவான் பறந்து வந்தான். எப்படி வந்தான்? இந்த இடத்துல விண்ணோர்னா நித்திய சூரிகள், வைகுண்டத்திலே உள்ள பகவானின் அணுக்க தொண்டர்களான ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர் போன்றோர். பெருமான்னா தலைவன், விண்ணோர் பெருமானாய் அவ அத்தனை பேருக்கும் தலைவன்னு காமிச்சுன்னு வந்தானா. அதுக்குதான் அடையாளம் கருட வாகனத்துல வரான். கருடன் என்பவரும் விண்ணோர் நித்திய சூரியில ஒருத்தர் தானே. பார், நான் தான் நித்திய சூரிகளின் தலைவன், வேதம் போற்றும் தெய்வம் நான் தான், வேத சுரூபி கருடன் மேலேயே வருகிறேன் பார் என்று தானே விண்ணோர் பெருமான் நித்தியசூரிகளின் தலைவன் என்று காட்டிக்கொண்டு நித்தியசூரிகள்ல ஒருத்தரான கருடன் மீதே ஏறிக்கொண்டு வருகிறான். என்ன வேகம், என்ன வேகம்! கருடனுடைய வேகமே போறல, இன்னும் வேகமா போ வேகமா போன்னு சொல்லிக்கொண்டு ஓடி வந்தான். அந்த பெண் சொல்றா, நினைச்சு பாருமா, இவ்வளவு வேகமா வந்தா பகவானுக்கு தலை சுத்தாதா, ஏதாவது விபத்து ஏற்படாதா, எனக்கு பயமா இருக்கு, வயத்துல நெருப்பு கட்ட வேண்டியிருக்கு, இவ்வளவு வேகமா வர வேண்டாம். இது மட்டுமா, ஆழி பணி கொண்டானால் இன்று முற்றும் வந்து இறங்குகிறான். கையில கிடுகிடுன்னு சக்கராயுதத்தை எடுத்தான். யாரா வந்ததும் வராததுமா சண்டை போடுவாளா? வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும், நிதானிச்சுக்கணும், அதுக்கப்புறம் சண்டை போடணும். இவருக்கோ எல்லாம் வேகம். வந்த வேகத்துல ஆழி, ஆழி அப்படின்னா சக்கரத்தாழ்வார், சுதர்சன சக்கரம்னு அர்த்தம். அந்த சக்கரத்தை கொண்டு என்ன பண்ணானா பணி கொண்டானால், பணி கொண்டான் அப்படின்னா கைங்கரியத்தை ஏத்துண்டான்னு அர்த்தம். இன்னைக்கு திருத்தி பணி கொள்ளுதல்னு ஒரு வார்த்தை சொல்லுவா பாருங்க. பணி கொள்ளுதல்னா கைங்கரியத்தை ஏத்துக்கிறதுன்னு அர்த்தம். ஆழி பணி கொண்டானால்னா சக்கரத்தாழ்வாரால கைங்கரியத்தை ஏத்துண்டான். புரியலையே? ஆமா, ஒரு வகையில பார்த்தா சக்கரத்தாழ்வார் முதலையின் கழுத்தை போய் துணித்தார், வெட்டினார். அதோட முதலைக்கு சாப விமோசனம் கிடைச்சு புறப்பட்டு மேலுலகம் எடுத்து, அதுக்கப்புறம் யானையை பகவான் வருடி விட்டான். யானையும் பகவானை போலவே வடிவம் பெற்றது. கஜேந்திரனுக்கும் அப்புறம் பகவான் மோட்சம் கொடுத்தான். ஆக மொத்தம் சக்கரத்தாழ்வார் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணியிருக்கார். அவர் கைங்கரியத்தை ஏத்துன்னு இருக்கான். ஆழி சக்கரத்தாழ்வாரின் பணி கொண்டானால், பணியாகிய கைங்கரியத்தை கொண்டான், ஏற்றுக்கொண்டான். இது மேலோட்டமான அர்த்தமா? ஆழ்ந்த அர்த்தம் காட்டியிருக்கார் மணவாள மாமுனிகள். என்ன அர்த்தம்னா, ஆழி சக்கரத்தாழ்வாரால முதலையின் கழுத்தை வெட்டினா இல்லையா, வெட்டினதுனாலதான் யானை கைங்கரியம் பண்ணணும்னு காத்துன்னு இருக்கு, கையில தாமரையோட வச்சுட்டு இருக்கு. பெருமாள் யானையை கூப்பிட்டாராம், அந்த தாமரையை என் திருவடியில போடுன்னா பணி கைங்கரியம். அந்த யானை தாமரைய பெருமாள் திருவடியில போட்டுது. கொண்டானால் எனக்கு ரொம்ப ஆனந்தம், எனக்காக பறித்த இந்த தாமரை அதை திருவடியில சேர்த்திருக்க, மோட்சம் போன்னு சொல்லி அதை ஏற்றுக்கொண்டான். ஆழி சக்கரத்தாழ்வாரால் தடையாக இருக்கும் முதலையை நீக்கி பணி யானையினுடைய தாமரை பூ என்ற அந்த கைங்கரியம் பணியை கொண்டானால், ஏற்றுக்கொண்டான் அல்லவா? அப்ப பணி கொண்டதற்கு சக்கரத்தாழ்வார் தானே முக்கிய காரணம். தடையாக இருந்த முதலை அவர் தானே அழித்து கொடுத்தார். அதனாலதானே யானை பெருமாள் திருவடியில தாமரையை சேர்த்துது. ஆழி சக்கரத்தாழ்வாரை வச்சுண்டு பணி கொண்டானால் அந்த கைங்கரியை நிறைவேறும்படி பண்ணானே, அங்க பண்ணிட்டான். இன்று முற்றும். ஆனா நாங்க முடிஞ்சே போயிட்டோம், இவர் பாட்டுக்கு இப்படி எல்லாம் பெரிய பெரிய ரிஸ்க் எல்லாம் எடுக்கிறாரே, இதை நினைக்கும் போது எங்களுக்கு பயமா இருக்கு. அந்த பெண் இன்னொரு வகையில சொல்றாளாம், அந்த யானையை காப்பாத்திரது கூட பரவாயில்ல, அதை நாங்க வேண்டாம்னு சொல்லல, ஆனா யானைக்கெல்லாம் இப்படி ஓடோடி வந்து காப்பாத்துற பகவான் எங்களை காப்பாத்த மாட்டேங்கிறானே, அதற்கருள் செய்தானால் இன்று முற்றும். இந்த பாட்டுல ரெண்டு விஷயம் இருக்கு. அவ ரெண்டு கவலை சொல்றா. ஒரு கவலை என்னன்னா, இவ்வளவு வேகமா யானையை காப்பாத்துறேன்னு வந்தாரே, விபத்து ஏற்பட்டா என்ன பண்றது, மெதுவா போ சொல்லு. ரெண்டாவது, அதற்கு அந்த யானைக்கு அருள் செய்தானால், அதற்கு அருள் புரிந்தார். தாமரையை கூட ஏத்துக்கிறேங்கிறார், யானையை தடவி கொடுக்கிறார், வா மோட்சம் போலான்னு அழிச்சிட்டு போறார், நிரந்தரமா கைங்கரியம் பண்ணும் பாக்கியத்தை கொடுத்தார். அதற்கு யானைக்கு அருள் செய்தான் அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்களுக்கு பண்ணலன்னு அர்த்தம். அதற்கு அருள் செய்தானால் யானைக்கு அனுகிரகம் பண்ணிட்டான், எனக்கு பண்ணல, இன்று முற்றும் நான் முடிஞ்சே போறேன், கொஞ்சம் எனக்கு வந்து அப்பப்போ அனுகிரகம் பண்ண சொல்லு, யானைக்கே பண்ணிட்டு இருக்கார், யானைக்கு பண்ணாலும் கொஞ்சம் மெதுவா போய் பண்ண சொல்லு, வேகமா போறாருன்னு சொல்லிட்டு போறா. அதுதான் இந்த எட்டாம் பாசுரம். தாழை தன் ஆம்பல் தடம் பெரும் பொய்கை வாய் வாழும் முதலை வலைப்பட்டு வாதி புண் வேழம் துயர்கெட விண்ணோர் பெருமானாய் ஆழி பணி கொண்டானால் இன்று முற்றும், அதற்கு அருள் செய்தானால் இன்று முற்றும். தாழை தண்ணாம்பல் தடம் பெரும் பொய்கைவாய் வாழும் முதலை வலைப்பட்டு வாதிப்புண் வேழம் துயர்கெட விண்ணோர் பெருமானாய் ஆழி பணி கொண்டானால் இன்று முற்றும், அதற்கு அருள் செய்தானால் இன்று முற்றும். கரையிலே தாழம்பூ, பொய்கைக்குள்ளே குளிர்ந்த அல்லிப்பூ பூத்திருக்கக்கூடிய விசாலமான பொய்கை, அதிலே யானை எப்ப வரப்போறது, அதன் காலை பிடிக்கணும்னு காத்து கொண்டு வாழ்ந்த முதலை அதன் வலையில் மாட்டிக்கொண்டு பாதிக்கப்பட்ட அந்த யானையின் கஷ்டம் தீரும்படியாக நித்தியசூரிகளின் தலைவன் உணர்த்தும்படி கருட வாகனத்தில் ஓடி வந்து சக்கரத்தாழ்வார் மூலம் முதலையை முடித்து கஜேந்திரனுடைய பணியை ஏற்றுக்கொண்டானே, கைங்கரியத்தை ஏத்துண்டானே, அதனால நான் முடிஞ்சு போனேன். அந்த யானைக்கு அனுகிரகம் பண்ணானே, அதனால் நான் அழிந்தேன், எனக்கு பண்ணவில்லையே என்று அந்த பெண் சொல்கிறாள். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: In a vast pond full of screwpine flowers and cool lilies, there lived a crocodile. As the elephant got caught in the trap of that crocodile, to remove the distress of that elephant, the Lord rushed as the Lord of Nityasuri and used his disc to accept the devotional service of the elephant. Now I am dying. Oh, he blessed that elephant, but I am dying என்பது இதற்கான ஆங்கில வடிவம். சரி, பெரியாழ்வார் யசோதை அவளையும் சமாதானப்படுத்தி அனுப்பிட்டா. அடுத்து ஒன்பதாவது கோபிகை, இவள் தான் நிறைவாக வரப்போகிறவள். இவ வந்து ஒரு புகார் சொல்ல போறா, வித்தியாசமான புகார். என்ன சொன்னான்னு அடுத்த பாசுரத்தில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.